மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவுரைப்படி பொதுமக்கள் பாதுகாப்பாக பயணம் மேற்கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போக்குவரத்துறைக்கு அளித்திருக்கின்ற உத்தரவுப்படி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அனைத்து பேருந்துகளும் முழுமையாக இயக்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலான பேருந்துகள் குறித்த நேரத்திலேயே கிளம்பி மக்களுடைய பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. இப்பொழுது நாம் சென்னை கோயம்பேடு டாக்டர் எம்ஜிஆர் பேருந்து நிலையத்தில் இருக்கின்றோம். அனைத்து பேருந்துகளும் இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் எந்த இடையூறும் இன்றி பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் இந்த நேரத்தில் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கின்ற தொழிற்சங்கங்களுக்கு வைக்கின்ற வேண்டுகோள், நீங்கள் வைத்திருக்கின்ற கோரிக்கைகளில் ஏற்கனவே இரண்டு கோரிக்கைகள் நடைமுறையில் இருக்கிறது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசு பணி பணியாளர்கள் எண்ணிக்கை குறைவாக இருப்பதை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற அந்த கருத்தை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு புதிதாக ஓட்டுநர் நடத்துனர் பணிக்கு எடுப்பதற்கான ஆணை வழங்கி அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் ஆட்கள் பணிக்கு எடுப்பதற்கான எழுத்துத் தேர்வு முடிவுற்று நேர்காணலும் துவங்கிவிட்டது. இந்த மாதம் முடிவிலே நேர்காணலுக்கு முடிவுற்று வேலைக்கு நபர்கள் எடுக்கப்பட இருக்கிறார்கள். அதேபோல அடுத்த கோரிக்கையான பணி நேரத்திலே உயிரிழந்தவர் குடும்பத்தை சேர்ந்த வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் வேலை வழங்க வேண்டும் என்பதையும் கடந்த ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்படாத அதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது அவரது கையாலேயே அந்த ஆணைகளை வழங்கி துவங்கி வைத்தார்கள். தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற எட்டு போக்குவரத்து கழகங்களிலும் முதல் சுற்று அந்த பணியாணைகள் வழங்கப்பட்டுவிட்டது. கும்பகோணம் போக்குவரத்து கழகத்தில் இரண்டாம் சுற்றும் பணியாணை வழங்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட எண்ணூறுக்கும் மேற்பட்டோருக்கு பணியாணைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இரண்டு கோரிக்கைகள் ஏற்கனவே நிறைவேறிய கோரிக்கைகளை மீண்டும் சொல்வது என்பது அரசியலுக்காக என்பதுதான் நான் கருதுகிறேன். அதேபோல இன்னும் இரண்டு கோரிக்கைகள், அவற்றை பேச்சுவார்த்தையின் போது உறுதியளித்திருக்கின்றோம். மாண்புமிகு முதல்வர் அவர்களிடத்திலும் அனுமதி பெற்றிருக்கின்றோம். ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு என்பது மாத்திரம் இன்றைக்கு இருக்கின்ற நிதிநிலையின் காரணமாக உடனடியாக வழங்க முடியாத நிலையில் இருக்கின்றோம். ஏற்கனவே ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையில் அதிமுக ஆட்சியில் சீர்குலைக்கப்பட்ட பேமேட்ரிக்ஸ் முறை திரும்ப வழங்கப்பட்டு ஐந்து சதவீத சம்பள உயர்வும் வழங்கப்பட்டு எல்லா தொழிலாளர்களும் இன்றைக்கு கூடுதல் சம்பள உயர்வு பெற்று மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். அதிமுக ஆட்சி காலத்தில் எவையெல்லாம் நிராகரிக்கப்பட்டதோ அவற்றையெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையில் நிறைவேற்றி கொடுத்தார்கள். அதே போன்றுதான் இந்த ஓய்வு பெற்ற தொழிலாளருக்கான அகவிலைப்படி உயர்வு என்பதும் வழங்க வேண்டும் என்பதிலே எங்களுக்கு கருத்து மாறுபாடு இல்லை. ஆனால் கடந்த அதிமுக ஆட்சி வைத்துவிட்டு போன நிதி சுமை, ஆட்சி துவக்கத்திலே கொரோனா காலத்திலே இருந்த பொருளாதார தேக்கம், தொடர்ந்து இப்பொழுது ஏற்பட்ட சென்னை வெள்ளம், தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டங்களில் ஏற்பட்ட அதிகன மழையால் வெள்ளம், இந்த பாதிப்புகளுக்கு மக்களுக்கு நிவாரணம் கொடுக்க வேண்டிய நிலை, அதேபோல பல்வேறு மக்கள் நலப் பணிகளை தொடர்ந்து நிறைவேற்றி வருகின்ற நிலையில் இவற்றுக்கு சற்று நேரம்தான் கேட்க மொழிய வேற ஒன்றும் இல்லை. அதனை கருத்தில் கொள்ள வேண்டும் என்று நான் போக்குவரத்து தொழிற்சங்கங்களை கேட்டுக்கொள்வேன். அதிலும் குறிப்பாக இந்த அகவிலைப்படி உயர்வை நிறுத்தியது அதிமுக ஆட்சி, முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. அவர் இன்றைக்கு பேட்டி கொடுக்கிறார். அவரே சொல்கிறார் தொண்ணூத்தி ஆறு மாத காலம் நிறுத்தப்பட்டது என்று. அந்த தொண்ணூத்தி ஆறு மாத காலத்திலே பெரும்பாலும் அவருடைய ஆட்சி காலத்தில் தான் நிறுத்தப்பட்டது, அவர்கள் தான் நிறுத்தியது என்பதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவுரைப்படி அவரே அவருடைய அறிக்கையிலே ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அதே போல கடந்த காலத்திலே முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்திலே இருபது பர்சன்ட் போனஸ், தீபாவளி போனஸ் வழங்கப்பட்டதை அதிமுக ஆட்சி காலத்தில் எட்டு சதவீதமாக குறைத்து வழங்கினார்கள். அதற்கு போராடியவர்கள் எல்லாம் இன்றைக்கு போராடாமலேயே எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கை கூட கொடுக்காமலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தீபாவளியின் போது இருபது சதவீத போனஸாக எட்டு சதவீதத்தை உயர்த்தி வழங்கினார்கள். இப்படி எந்த போராட்டங்களுக்கும் இடம் அளிக்காமல் ஊதிய உயர்வு அளிப்பதாக இருந்தாலும் போனஸ் அளிப்பதாக இருந்தாலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து வருகின்ற வேளையில் இதையும் எந்த போராட்டத்திற்கும் இடம் கொடுக்காமல் செய்து கொடுப்பதற்கு அவர் தயாராக இருக்கிறார். நீங்கள் தாங்கள் வாங்கி கொடுத்ததாக காட்டிக்கொள்வதற்காக அரசியல் காரணங்களுக்காக இந்த போராட்டத்தை நடத்துவது என்பது ஒரு திசை திருப்புகின்ற செயல். அதிலும் குறிப்பாக யார் இதற்கெல்லாம் காரணமோ அந்த எடப்பாடி பழனிசாமி அணியோடு சேர்ந்து கொண்டு, அந்த அதிமுக தொழிற்சங்கத்தோடு சேர்ந்து கொண்டு ஒரு போட்ட போராட்ட வேலை நிறுத்தம் என்று சொல்வது என்பது மிகுந்த கவலைக்குரியது, வருத்தத்திற்குரியது, கண்டனத்திற்குரியது. கடந்த பத்தாண்டு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொழிற்சங்கமான தொமுசாவோடு துணை நின்று அவர்கள் உங்களுக்கு துணைக்கு இருந்து உங்களுடைய கோரிக்கைகளுக்கு போராடியவர்கள் இன்றைக்கு உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் துணை நிற்கிறோம் என்று மீண்டும் சொல்லியிருக்கிறார்கள். அதற்கான நேர அவகாசம் தான் கேட்கிறோம். இது பொங்கல் நேரம், மக்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு பயணிக்கின்ற நேரம், சென்னையிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட வேண்டிய சூழல் இருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரு போராட்டம் என்பது பொதுமக்களுக்கு இடைஞ்சல் தரக்கூடியது. தொழிற்சங்கங்கள் என்பது தொழிலாளர்களுக்காக போராடுகின்ற இயக்கம். திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் தொழிலாளர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற இயக்கம். எனவே திராவிட முன்னேற்ற கழகம் உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இயக்கம், செய்து கொடுக்கக்கூடிய இயக்கம். அதனுடைய ஆட்சி, அதனுடைய முதலமைச்சர் இருக்கின்ற காரணத்தினால்தான் தமிழ்நாட்டிலே அரசு போக்குவரத்து கழகம் காப்பதற்கான செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்.
இரண்டாயிரம் புதிய பேருந்துகளை வாங்க அரசு நிதியை ஒதுக்கி இருக்கின்றார். ஆயிரத்தி ஐநூறு பழைய அரிச்சல சட்டங்கள் சரியாக இருக்கின்ற பேருந்துகளில் புதிய பாடி கட்டுவதற்கு நிதி ஒதுக்கியிருக்கிறார். புதிய பணியாளர்கள் எடுப்பதற்கு அரசாணை வழங்கியிருக்கின்றார். நீங்கள் வைத்த கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றியிருக்கின்றார். இந்த ஒற்றை கோரிக்கை, இப்போது நீங்கள் சொல்கின்ற ஆறு கோரிக்கையிலும் இந்த ஒற்றை கோரிக்கை மாத்திரம் கால அவகாசம் தான் கேட்கிறோம். எனவே உங்களிடத்தில் நாங்கள் வைக்கின்ற வேண்டுகோள், இன்றைக்கு போக்குவரத்து சுமூகமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு இடைஞ்சல் செய்ய வேண்டாம். உங்கள் கருத்துக்களை தெரிவிப்பதில் எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை. உங்கள் உரிமையை கேட்பதில் எங்களுக்கு எந்த கருத்து மாறுபாடும் இல்லை. ஆனால் எங்கேயும் போக்குவரத்துக்கு இடைஞ்சல் செய்ய வேண்டாம், பொதுமக்களுக்கு இடைஞ்சல் செய்ய வேண்டாம். உங்களுடைய கருத்துக்களை வலியுறுத்தி நீங்கள் போராட்டம் நடத்துவதோ அடையாளமாக அதற்காக செயல்படுவதோ எங்களுக்கு எந்த கருத்து மாறுபாடும் கிடையாது. ஆனால் பொதுமக்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றுதான் அந்த தொழிற்சங்கங்களுக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள். இதனை கருத்திலே கொண்டு செயல்பட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொண்ணூத்தைந்து சதவீதத்திற்கு மேலான பேருந்துகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நீங்களே கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு சில மாவட்டங்களில் கனமழை, திருவாரூர் போன்ற மாவட்டங்களில் கனமழை காரணமாக சற்று தாமதமாக பேருந்துகள் புறப்பட்டிருந்தாலும் எல்லா இடத்திலும் பேருந்துகள் முழுமையாக இயங்கிக் கொண்டிருக்கிறது.
சார், இப்போ ஒரு சில போக்குவரத்து
அதாவது இந்த போராட்டத்தை படுதோல்வின்னு சொல்ல மாட்டோம், அவங்க போராட்டம் பண்றாங்க. ஆனால் மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவுப்படி போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் பேருந்துகளை இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் எந்த கூட்டமைப்பு என்று அவர்கள் அறிவித்தார்களோ அந்த கூட்டமைப்பை சேர்ந்தவர்களே பேருந்துகளை இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். கீழே இருக்கிற தொழிலாளர்களை நான் குறை சொல்வதற்கில்லை. அவர்கள் மக்களுடைய நிலை உணர்ந்து, மக்களுடைய சூழல் உணர்ந்து பேருந்துகளை இயக்குகிறார்கள். தொழிற்சங்கங்களை நடத்துகிறவர்கள் தொழிற்சங்கத்தினுடைய அவருடைய அமைப்பை காட்டுவதற்காக அந்த போராட்டங்களை கையில் எடுத்து விட்டார்கள். விட முடியாமல் தவிப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். எனவே தான் நான் அவர்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறேன். ஏற்கனவே நான் உங்களிடத்தில் பேசினேன், மீண்டும் பேசுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அரசை பொறுத்தவரை இதில் ஒன்றும் இறங்கி வருவதாக நாங்கள் நினைக்கவில்லை. எந்த நேரத்திலும் உங்களோடு பேசுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
சார், பிரதான தொழிற்சங்கங்கள்
சார் ஒரு சில தொழிற்சங்கத்தினர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கொடுக்க வேண்டிய நிலுவைத் தொகையை தான் நிவாரண நிதியா யூஸ் பண்ணதா சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதாவது அவரே சொல்லியிருக்கிறாரு, தொண்ணூத்தி ஆறு மாதமா இந்த வழங்க வேண்டியதை நிறுத்தியாச்சுன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. அப்ப கடந்த ஆண்டு காலத்தில் அந்த நிதியை அவர்கள் எங்கே செலவு செய்து விட்டார்கள், இப்ப செய்யல. அதனால அது தவறான வாதம்.
சார், நேற்றைய தினம் நம்ம பிரஸ் மீட்ல பேசும்போது பார்த்தோம் என்றால் பிரதான தொழிற்சங்கங்கள், ஒரு தொழிற்சங்கம் வே வேலை நிறுத்தம், இன்னொரு தொழிற்சங்கம் வந்து பணி செய்வதா தெரிவிச்சிருந்தாங்க. எப்படி சாத்தியமாச்சு இவ்வளவு பேருந்துகள் இயக்குவது? அந்த சீக்கிரட்டை நான் இன்னைக்கு சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்க, சொல்லுங்க.
அதாவது ஒன்றும் சீக்கிரட் இல்லைங்க. அவர்கள் தலைவர்கள் போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். அந்த தலைமையில் இருக்கிற கீழே இருக்கிற சங்கத்தின் உறுப்பினர்களும் சேர்ந்துதான் எங்களுக்கு பணியாற்றுகிறார்கள். போக்குவரத்து தொழிலாளர்களை பொறுத்தவரை தன்னலம் மட்டும் சேவை செய்யக்கூடியவர்கள். நீங்கள் தீபாவளி, பொங்கல் என்று பொதுமக்கள் கொண்டாடுகின்ற நேரத்தில் தங்களது வீட்டு கொண்டாட்டங்களை விட்டுவிட்டு பணிக்கு வருகிறவர்கள் தான் போக்குவரத்து தொழிலாளர்கள்.
அதேபோல அவர்களுக்கு என்ன குடும்ப சூழல் இருந்தாலும் மனம் கொணாமல் வந்து போக்குவரத்தை அவர்கள் இயக்குகின்ற காரணத்தினால்தான் தமிழ்நாட்டிலே ஒரு நாளைக்கு தினமும் ஒரு கோடி எழுபத்தி எட்டு லட்சம் பேர் பயணம் செய்யக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்தியாவிலேயே எந்த ஒரு போக்குவரத்து கழகமும் இவ்வளவு பெரிய கட்டமைப்போடு இல்லை, இவ்வளவு தொழிலாளர்களோடு இல்லை, இவ்வளவு இவ்வளவு தொழிலாளர்களுக்கு நலம் பயக்கக்கூடியதாக இல்லை. இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழ்நாட்டிலே தான் சம்பளம் முதல் தேதியில போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுகிறது. பல்வேறு மாநிலங்களில் என்ன நிலை என்பதை அங்கு இருக்கின்றவர்களை நீங்கள் கேட்டால் தெரியும். கேர தமிழ்நாடு, கேரளா மாத்திரம்தான் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு போனஸ் வழங்கப்படுகிறது. இப்படி போக்குவரத்து தொழிலாளர்களுக்காக செயல்படக்கூடிய ஒரு அரசாங்கமும் இருக்கிற காரணத்தினால் இந்த நன்மைகளை செய்கின்ற, போராடாமலேயே கோரிக்கைகளை கேட்டு அறிந்து செயல்படுத்தக்கூடிய முதலமைச்சர் மீது நம்பிக்கை கொண்டிருக்கின்ற காரணத்தினால் தொழிலாளர்கள் பணிக்கு வந்திருக்கிறார்கள், தலைவர்கள் போராட்டத்தில் இருக்கிறார்கள்.
சார், போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க.
நன்றி. தாயுமானவன் வந்து இன்னும் தொடர்ந்துகிட்டே இருந்தால் தாயுமானவன் மீது நடவடிக்கை இருக்கும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.